நமச்சிவாய் வாக்கர்த்தா விவசம்ருத்தோ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர் இல்லாமல் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் சொர்ணாம்பிகி அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களை ஆவணி மாத ராசிப்பலன் இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்க போதும் நான் இன்னொரு பதிவில் கூட சொல்கிறது உண்டு இந்த டெலிவரி டைம் நோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அதில் லக்னங்கள் குறிப்பது நாள் குறிப்பது இப்போ நிறைய பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம் ரெண்டரை லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க அது ஒரு ரெண்டாயிரம் செலவானாலும் பரவாயில்ல நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தா அமையணும் நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியா அமையணும்னு நீங்கள் நினைக்கணும் அப்போ அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரிய பெரிய குடும்பங்கள் கூட பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம் சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம் அல்லது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான கஷ்டப்பட்ட ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்பில் மேலதிகாரி ரொம்ப என்னை இம்சம் பண்ணுறாங்க என்னை ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப வச்சு செய்யறாரு சாமி என்னால் முடியல நான் டிரான்ஸ்பர் வாங்கிக்கிறேன் ஒரேங்கிறேன் இப்போ நம்ம அங்கங்க பொங்கி அளராங்க நம்ம பார்க்குறோம் இந்த சூரியன் கேது தொடர்பு இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில் வரும் இது இன்னொன்று கூட சொல்லலாம் சூரியன் கேது கிரகண தோஷம் சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு ஊரில் பழமொழி சொல்லுவாங்க நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்னு அது ராகு நிலாவை பாம்பு முழுங்குது குழந்தைகளுக்கு புரியுற மாதிரி சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம் அதே போல் இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம் அப்ப இந்த கிரகண தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாசம் எப்படி அது வேலை செய்யும்னா அரசு அதிகாரிகள் அரசு பொறுப்பூடிய இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில் வரும் அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும் புரியுதா இப்போ நம்ம நிறைய அங்க நியூஸ்ல பார்க்குறோம் சோசியல் மீடியால பார்க்குறோம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம் அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில வந்து பொங்கிடுறாங்க அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு அதே போல கும்பத்திலே ராகு கண்ணீரே செவ்வாய் சுக்கரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள் சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கரன் காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும் முதல் திருமணங்கள் இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம் இது ஜென்ரல் டாபிக்ஸ் தான் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிபிக்கா என்ன நடக்குங்கிறத ஐந்து நிமிடங்களில் பேசிடலாம் வாருங்கள் பார்க்கலாம் அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே ஆவணி மாதம் இந்த ஆவணி பொறுத்த பொறுத்தவரையில் மீன ராசி அன்பர்களே ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார் பல விஷயங்களை நினைச்சா மாதிரி கொண்டு போக முடியும் பொதுவாகவே இந்த மீனராசி என்பர்கள் அதிகமாக பதட்டம் அடையக்கூடியவர்கள் இந்த ரேவதியை தவிர அந்த உத்திரட்டாதியும் பூரட்டாதியும் அதையும் சொல்ல மாறாது எதுக்கெடுத்தாலும் ஒரு அவசரம் எதிராலே சொல்றத காதலே வாங்காமல் இருப்பது எதுலேயும் ஒரு பதட்டம் அப்ப இந்த மாதிரி எல்லாம் பதட்டமாக அவசரமாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே ரேவதிக்கும் அந்த பதட்டம் இருக்கும் ஆனா ஓரளவுக்கு அவங்க அடங்கி போயிடுவாங்க இப்ப இந்த உத்தரட்டாதி நட்சத்திரம் இந்த பூரட்டாதி நாலாம் பாதம்லாம் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் பதறிய காரியம் சிதறி போகும் என்று சொல்லுவார்கள் அப்ப அதை போல எதையும் நிதானமாக யோசித்து ஆனால் நிச்சயமா இந்த ஆவணி மாதம் மீன ராசிக்கு நல்ல மாதமாக ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது இன்னும் சொல்லப்போனால் மீனராசி அன்பர்களே உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பக்ரம் உங்களுக்கு அந்த ஜென்ம சனியின் தாக்கத்தை குறைக்கும் கார்த்திகை மாசம் வரையிலும் மீனராசிக்கு ஒண்ணுமே பண்ணிக்க முடியாது கார்த்திகை மாதம் வரையிலுமே கூட மீனராசிக்கு அசைச்சிக்கவே முடியாது நினச்சதெல்லாம் நடக்கும் ஆனால் இப்போ அதை நேர்மையா நியாயமா உண்மையா நீங்கள் நடந்து கொள்வீர்களே ஆனால் அப்பத்தான் அடுத்த அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனி உங்களுக்கு நன்மையை செய்யும் அப்ப மீனராசி என்பர்களே இந்த சனியுடைய வக்ரம் பெற்று அதே சமயத்தில் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் புதன் புதன் சுக்கரன் சேர்க்கை இவெல்லாம் மீனராசிக்கு ஆவணி மாதம் நல்ல சுபத்துவமான பலன்களை கொடுக்கிறது மெயினாக மீனராசிக்கு என்ன வேணும் வருமானம் வேண்டும் நிறைய காரிய தடைகள் இருந்து வருகிறது எந்த முயற்சியை எடுத்தாலும் அதில் வெற்றி பெற முடியவில்லை ஒரு என்கொயரி தேவையில்லாத ஒரு விசாரணை டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய விசாரணைகள் தொழில் ரீதியா பிசினஸ்ல அல்லது வேலை செய்கிற இடங்களில் ஒரே வின்பழி அவமானங்கள் தலைகுனிவு போட்டி பொறாமைகள் நமக்கு எதிர்த்தா சாமி ஒரு லேடியை வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய போட்டி பொறாமைகள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வரக்கூடிய போட்டி பொறாமைகள் பொதுவா எல்லாருக்கும் ஒரு குடும்பமானாலும் தொழிலானாலும் திருஷ்டிகள் மீனராசிக்கு அதிகப்படியான திருஷ்டி திருஷ்டிகள் அதாவது இந்த திருஷ்டி வந்து என்னெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யும்னு எனக்கு தான் தெரியும் எப்படியெல்லாம் அது பாடாப்படுத்தும் ஒரு ஆட்கொல்லி உயிர்கொல்லி நோய் மாதிரி அந்த திருஷ்டி நிறைய வீண் விரயங்கள் அடுத்து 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 வீண் செலவுகள் ஆகுது செலவை கண்ட்ரோலே பண்ண முடியல சாமின்னுவாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க செலவை கண்ட்ரோலே பண்ண முடியல சாமி கண்ணாமுன்னான்னு செலவாது கையில காசு நிற்க மாட்டேங்குது இதெல்லாம் மீனராசி அன்பர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லாம இருக்கு வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கு அந்த குக்கர் வெடிக்குது இந்த அடுப்பு வெடிக்குது சத்தம் கேட்குது அல்லது உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் செலுத்த வேண்டும் உடம்பு சரி இல்லாமல் போயிடுது பிபி சுகர் இதெல்லாம் ஏழ்ற சனியினால் அதுவும் குறிப்பா ஜென்ம சனியினால் ஏற்பட்ட வேதனைகள் ஆனால் பாருங்க மீன ராசி என்பர்களே இந்த மாதிரியான கஷ்டங்கள்ல இருந்து இந்த ஆவணி மாதம் விடுதலை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் லேடிஸ் பிரச்சனைகள் அதே போல் பாதம் வலி சம்பந்தப்பட்டது நரம்பு இழுக்கக்கூடியது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தூக்கமின்மை அல்லது ஒரு டிப்ரெஷனாக இருக்கிறது எந்த மாதிரியான உடல்நிலை ஆரோக்கியம் பிளட் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள் அப்போ கேன்சர் சம்மந்தப்பட்டது இல்லைன்னா மீன நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருப்பது இதெல்லாம் இந்த மீனராசிக்கான சனியுடைய ஒரு அடையாளம் சிம்டம்ஸ் அப்ப இந்த மாதிரி எல்லாம் உடல் உபாதைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் கூட நல்ல முறையில் முன்னேற்றம் இருக்கும் கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே அப்போ ஆவணி மாதம் மீனராசிக்கு மகிழ்ச்சியான மாதம் நிம்மதி அதிகரிக்கக்கூடிய மாதம் அந்த நிம்மதி எனக்கு அதிகரிக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நன்றி நமச்சிவாயம் ஜெய்வரக